Fine mart கடைக்கு தான் வந்திருக்கிறோம். செப்டம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரையும் வந்து பத்தாவது ஆண்டு அனிவர்சரியை முன்னிட்டு வந்து ஐம்பது வீதம் விலைக்கழிவு வழங்கினோம். குறிப்பிட்ட சில சாரிகளுக்கு வந்து ஐம்பது வீதம் வந்து விலைக்கழிவு வழங்க போயினோம். சில்க் காட்டன் சாரி, அதுவும் வந்து காஞ்சிபுரம் சாரி, அதோட வந்து குறிப்பிட்ட சில பட்டு சாரிகளுக்கும் வந்து ஐம்பது வீதம் விலைக்கழிவு வழங்கினோம்.
நாங்கள் விற்கிற விலையிலேருந்து ஐம்பது வீதம் கழிச்சு தரோம். நானூறுரூவாய்க்கு விற்று கொண்டு வந்தாங்க, இப்போ ஐம்பது வீதம் கழிச்சு இருநூறுவாய்க்கு இந்த சாரி. ஹெட் பீஸ் மட்டும் தான் வரும். ஆயிரம் ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்த சாரி இப்போ அஞ்சூறுரூவா.
வந்து offer ப்ரைஸில் அஞ்சூறுரூவா.
இப்போ ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா விற்று கொண்டு வந்தாங்க, ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா ஆக்கி கோயிலுக்கு வியாபாரம் பண்ணி கொண்டு போகக்கூடிய மார்க்கெட்லேயே இல்லாத ஒரு ப்ரைஸ் இல்லை. ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபான்றாக்கு மயில் சாரியே இல்லை. ஐம்பது வீதம் கழிச்சு அதுலேருந்து ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபாய்க்கு தரோம் ஹெட் பீஸுங்க.
போர்டர் வந்து நல்ல அகலமான போர்டர். இப்போ வந்து நாங்கள் பார்க்க போகிறது offer கூரை சாரி.
இப்போ இந்த offer ப்ரைஸில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது
பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா விற்று நீங்கள் இப்போ வந்து
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. பியோ காஞ்சிபுரம் கூரை சாரி இப்போ ட்ரெண்டிங்கில் போகிற கொப்பர் டிசைனில் இது வந்துன்னா எழுபதனாயிரம் விற்று கொண்டு வந்தாங்க. இப்போ முப்பத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா.
நல்ல நல்ல கலரும் நல்ல டிசைனாக இருக்குன்னு இதெல்லாம்.
பயங்கர ரேராக கிடைக்கிற பீசஸ் தான் எல்லாமே.
இந்த இது வந்து ஹெட் பீஸ்.
இதில் வாரது எல்லாமே அன்காமன். இப்போ யாரும் கட்டாத ஒரு கலர்லாம் இப்போ நீங்கள் சாரி எடுப்பீங்க.
போர்டர் வந்து நல்ல பெருசாக இருக்கு. நம்ம
இது ரெட்டை பார்டர், ட்ரெண்டிங்கில் போகிற ட்ரெண்டிங் பார்டர், இதெல்லாம் மார்க்கெட்டில் இருக்காண்டே தெரியாது. இந்த ஐட்டத்தை பாருங்க, இது பியூர் மிக்ஸ். இதெல்லாம் கல்யாணி கோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது கலருக்கு மேலே.
ஆ இது வந்து கல்யாண காட்டனில் இது மாதிரி பிரிண்டடில் வருது. நான் புதுசாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா.
இது வந்து நாலாயிரத்தி அஞ்சூறு.
இது ப்ளவுஸ் பீஸ். இதெல்லாம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள இந்த சாரியெல்லாம்.
வேட்டிக்கு வார டிசைன் ஒர்க் வந்து ஷர்ட்டுக்கும் வருது.
ஷர்ட்டுக்கும் ட்ரெண்டிங்கில் போய் கொண்டிருக்கு. காஞ்சிபுரத்தில் பார்க்குற பியூர் மாதிரி பியூர் வெட்டி ஷர்ட்.
இந்த காணொலி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிரியோசனமான காணொலியாக இருக்கும்னு நம்புறேன். வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் சுண்ணாகத்தில் இருக்கிற fine mart கடைக்கு தான் வந்திருக்கிறோம். Fine mart கடை எங்கே இருக்குன்னு சொன்னால் சுண்ணாகம் சந்திலேருந்து கிட்டத்தட்ட ஐம்பது மீட்டர் தொலைவிலே இருக்குது. நாங்கள் இங்கே ஏன் வந்தோம்னு சொன்னால் முதலாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதி, அதாவது செப்டம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரையும் வந்து பத்தாவது ஆண்டு அனிவர்சரியை முன்னிட்டு வந்து ஐம்பது வீதம் விலைக்கழிவு வழங்கினோம். அதிகம் அதிகம் வந்து விலைக்கழிவு குடிக்கணும். என்ன மாதிரி விலைக்கழிவுன்னு சொன்னா குறிப்பிட்ட சில சாரிகளுக்கு வந்து ஐம்பது வீதம் வந்து விலைக்கழிவு வழங்க போயினோம். சில்க் காட்டன் சாரி, அதுவும் வந்து காஞ்சிபுரம் சாரி, அதோட வந்து பட்டு சாரிகள், குறிப்பிட்ட சில பட்டு சாரிகளுக்கும் வந்து ஐம்பது வீதம் விலைக்கழிவு வழங்கினோம். கண்டிப்பா வந்து இந்த காணொலி வந்து மிஸ் பண்ணா பாருங்க. என்னன்னு சொன்னா எதிர்வரும் காலத்துல வந்து திருமண நிகழ்வுகள் நடக்கலாம். அந்த திருமண நிகழ்வுகளுக்கு வந்து சாரிகள் நீங்கள் வாங்க வேண்டி வரும். என்னென்ன சாரிகள், எவ்வளவு விலைக்கழிவு, என்ன விலையில வந்து விற்கணும்ன்றதை நாங்க பார்க்க போறோம். இந்த காணொலி கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிரியோசனமான காணொலியா இருக்கும்னு நம்புறேன். சாரி வாங்கணும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்க சாரி பிரியர்கள் நீங்கள் இந்த காணொலியை கண்டிப்பா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் இப்ப நிக்கிறோம் சுண்ணாகத்துல fine mart. உங்களுக்கு தெரியும் வந்து சாரி கடல்னு சொல்லுவாங்க, சாரி சாம்ராஜ்யம் இந்த fine mart. இப்போ நாங்கள் கடைக்குள்ள போயிட்டு வந்து என்னென்ன சாரிகளுக்கு வந்து விலைக்கழிவு குடிக்கணும், பத்தாவது ஆண்டு அனிவர்சரியை முன்னிட்டு வந்து என்னென்ன விலைக்கழிவுன்னு தான் பார்க்க போறோம். மறக்காம சேனலில் புதுசாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காலி போகலாம். இப்போ நாங்கள் கடைக்குள்ளே போக போகிறோம். இங்கே வந்து நீங்கள் கார்டு பேமெண்ட் செய்தும் சாரிகளை வந்து கொள்வனவு செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் கடைக்குள்ளே போயிட்டு என்னென்ன விலைக்கழிவில் பத்தாவது ஆண்டு அனிவர்சரிக்கு வழங்கி கொண்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் கடைக்குள்ளே வந்துட்டோம். வந்து அண்ணாவிட்ட தான் நாங்கள் எல்லா விஷயமும் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் வந்து
வணக்கம் வணக்கம்.
Thanu.
Thanu. Right right. இப்போ வந்து பத்தாவது ஆண்டு ஆனிவர்சரியை முன்னிட்டு வந்து உங்களோட fine mart கடையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரியெல்லாம் விலை கழிவு.
ஓ
என்னென்ன சாரிகளுக்கு வந்து விலை கழிவு?
ட்ரெண்டிங்கில் போகிற இப்போ பீகாக் டிசைன் சாரீஸ் இருக்குது தானே, அது எல்லாம் ஐம்பது வீத ஆஃபரில் தரோம்.
ம்
இப்போ நாங்கள் விற்கிற விலையிலேருந்து ஐம்பது வீதம் கழிச்சு தரோம் உங்களுக்கு.
ஆ நீங்கள் விற்கிற விலையிலேருந்து ஐம்பது வீதம் விலை தான்.
அதுலேருந்து ஐம்பது வீதம் கழிச்சு தரோம். ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ஐட்டங்களுக்கு வெளியில் எங்கேயுமே எடுக்கலாத அந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு ஆஃபரில் தரோம் இந்த சாரி.
ம் ஓகே. பத்தாவது ஆண்டு ஆனிவர்சரியை முன்னிட்டு வந்து
பத்து அனிவர்சரிக்கு, அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு மாதம் ஃபுல்லாகவே செப்டம்பர் ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும்.
செப்டம்பர் முதலாம் தேதியிலேருந்து. ரைட் ரைட். இப்போ நாங்கள் என்னென்ன சாரிகளுக்கு என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்கன்னு பார்க்கலாமா?
ஆமாம்.
ஓகே ரைட், பார்ப்போம். இப்போ வந்து முதலாவது செக்ஷன் இந்த இடத்துல இருக்க சாரியல் என்னென்ன சாரியல்னா என்ன மாதிரி offer போகுது?
இது வந்துன்னா நம்மள ஒரு ஆஃபீஸுக்கு கட்டுற மாதிரி சாரி, ஒரு ஒர்க் வேர் சாரி.
ம்
இது இப்போ offer போட்டிருக்கோம். ஏற்கனவே offer தான் போட்டிருந்த சாரி. வெளியிடங்கள்ல எங்கேயுமே இல்லாத ப்ரைஸ் ஒன்றும் இல்லை. நானூறுரூவாய்க்கு விற்று கொண்டு வந்தாங்க. இப்போ ஐம்பது வீதம் கழிச்சு இருநூறுவாய்க்கு இந்த சாரி கொடுக்குறோம்.
ஓ ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட்டில் இருநூறுவா போகுது. இது என்ன மெட்டீரியல் சாரி என்ன அதெல்லாம் வந்து?
ஐம்பது வீதம். என்ன நம்மளை சில்க் காட்டன் டைப்பில் என்ன இப்போ நீங்கள் நல்ல ஒர்க்குக்கு இப்போ நம்மளை ஒரு ஆயிரத்தி அஞ்சூறுவா ரெண்டாயிரம் கொடுத்து வேண்டுற சாரி தான் இது. இருநூறுவாய்க்கு நாங்கள் தரோம்.
ம் ம்
ஹெட் பீஸ் மட்டும் தான் வரும்.
ஆ இது வந்து ஹெட் பீஸ் மட்டும்தான் தரும். ஓகே, இந்த மாதிரி.
ஹெட் பீஸும் சின்ன இப்படி ஒரு பிரிண்ட் எல்லாம் இல்லாமல் ஒரு சிம்பிளாக இருக்கும்.
ம் ம்
ப்ளவுஸ் பீஸ் வராது இந்த சாரிக்கு.
இதில் வந்து இப்போ எல்லா கலர்லேயுமே இருக்குது. இதில் நாங்கள் இப்போ பார்க்கலாமா?
இதில் இருக்கிற கலர்ஸ்கள் வந்து சும்மா சாம்பிளுக்கு இப்போ நீங்கள் கேட்டனீங்கன்றக்காக உங்களுக்கு காட்டணுன்றக்காக தான் இந்த வீடியோக்கு எடுத்து வந்து வச்சுருக்கோம்.
தான் ஓப்பன் ஓப்பன் ம் ம்
மற்றும்படி எக்கச்சக்கமான பீசஸ் இருக்குது. offer ஸ்டார்ட் ஆனதுலேருந்து, அதாவது இன்றைக்கி முப்பத்தொராந்தேதி எடுத்துகிட்டு இருக்கேன் வீடியோ, நாளைக்கு முதலாந்தேதியிலேருந்து இப்போ ஸ்டாக்கள் வந்து கொண்டிருக்கு.
ம் ம்
ஃபுல் பண்ணிட்டு தான் போகும்.
அதிகமான சாரிகள் இதுலேயே வந்து பார்க்கலாம். அதிகமான கலர் கோட்டில் வந்து சாரிகள் இருக்குது. இந்த சாரிகள் எல்லாமே வந்து இருநூறுவாய்க்கு கொடுக்க போகிறீங்க.
ஓ
ம் ரைட். இதை மாதிரி அடுத்தது என்ன செக்ஷன், எந்த சாரி என்ன அடுத்தது வந்து
இது சில்க் காட்டன் தான். ஒர்க் வேர் ஒர்க்கு வேர் பண்ணுற மாதிரி சாரிகள் தான் இது.
இந்த மாதிரி பாருங்கள், கோல்டில் வந்து இப்படி வந்துருக்கு, நல்லா இருக்கு. இதில் வந்து கலர் கோட் எல்லா கலர் கோட்லையும் எடுத்துக்கொள்ளலாமா?
இது வித் ப்ளவுஸோட வரும் இந்த சாரி. ஆயிரம் ரூபா விற்று கொண்டிருக்கோம்.
ம்
offer ப்ரைஸில் ஆயிரம் ரூபாய்க்கு விற்று கொண்டிருக்கோம். இப்போ அஞ்சூறுரூவா இந்த சாரி.
ஆயிரம் ரூபாய்க்கு விற்று கொண்டு சாரி வந்து offer ப்ரைஸில் அஞ்சூறுரூவா.
ஆயிரம் ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்த சாரி இப்போ அஞ்சூறுரூவா.
இது என்ன மெட்டீரியல் வருதுன்னா சில்க் காட்டனில் வருதா?
இது சில்க் காட்டன் அண்ணா. ஒர்க்குக்கெல்லாம் கொடுத்து போகிறதுக்கு சிம்பிளாக நல்லா இருக்கும் இந்த மாதிரி மெட்டீரியல்.
ம் இதில் இருக்கிறதெல்லாம் சில்க் காட்டன் சாரிகள் என்ன இதில் இருக்கிற சாரி?
ஓ இந்த இதில் இருக்குது. எல்லா கஸ்டமருக்கும் ஒரு ஒரு சாரி தான்.
ஆ எல்லா கஸ்டமரும் ஒரு ஒரு சாரி தான் கொடுப்பீங்க.
ஒரு நாளைக்கு ஒரு சாரி தான் எடுக்கலாம் ஒரு நாளைக்கு ஒரு கஸ்டமர்.
ம்
ஆனால் இந்த மாதம் முடிவு வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கலாம் சாரி.
ஆ ஒரு நாளைக்கு ஒரு சாரி கொடுப்பீங்க.
ஒரு சாரி தான் எடுக்கலாம். இப்போ நம்மளை பார்த்தீங்கன்னா அதிலலாம் இருபதாயிரம் முப்பதாயிரம் பீசஸுக்கு மேலே இருக்குது.
ரைட் ரைட்.
அந்த இருநூறுவா சொன்னோம் சாரி அதில் எல்லாம் அதே மாதிரி இதுலேயும் ஸ்டொக்குகள் இருக்குன்னா அது அதுக்காக அவ்வளோ டிலே ஆகாமல் முன்னுக்கு வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா.
ம் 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 ரைட். இதே மாதிரி அடுத்தது என்ன offer கொடுக்குறீங்க?
ட்ரெண்டிங்கில் போகிற பீகாக் டிசைன் சாரி அந்த மாதிரி அதில் அந்த மெட்டீரியலில் சில்க் காட்டன் மெட்டீரியல்லையே ட்ரெண்டிங்கில் போகுது.
ஆ பீகாக் டிசைன். ம் ம் ம்
இப்போ வெளியிடங்களில் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மூவாயிரம் கூட விற்கிறாங்க.
ம்
இப்போ ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா விற்று கொண்டு இருந்தாங்க. இப்போ அதையும் ஐம்பது வீதம் கழிச்சு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா ஆக்கியிருக்கோம்.
ஓ ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதுக்கு.
ஃபைன் மேட்ரு அனிவர்சரியை எல்லாரும் கொண்டாடுற விதமாக ஆயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபா.
ம்
அதுவும் ஒரு ஆளுக்கு ஒரு சாரி தான் கொடுப்போம்.
ரைட் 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 ஓகே, பார்ப்போம் அது.
ஓகே பார்ப்போம்.
இப்போ நாங்கள் அடுத்த செக்ஷனுக்கு வந்துட்டோம். இதில் தான் வந்து நீங்கள் சொன்ன சாரி எல்லாமே இருக்கு என்ன?
ஓ,
அதாவது சில்க் பட்டு சாரீஸ்,
சில்க் பட்டுங்க அண்ணா. இப்போ நார்மலாக ஒரு கோயிலுக்கு வேர் பண்ணி கொண்டு போகக்கூடிய மாதிரி, இது கல்யாண வீட்டுக்கு கூட கட்டி கொண்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு ரிச்சான சாரி எல்லாம் இது.
ம் ம் இந்த மாதிரி சாரி எல்லாம் என்ன? இதில் வந்து கலர் கோட் வந்து நிறைய கலர் கோட் இருக்கு என்ன?
கலர் எக்கச்சக்கமாக இருக்குன்னா இதில் சும்மா உங்களுக்கு மெட்டீரியலுக்கும் சாரி அந்த டிசைன் என்ன மாதிரி வரும்னு காட்டுறதுக்காக தான் இதில் ஒரு ஆறு ஏழு பீஸ் வச்சுருக்கேன்.
இதுலேயே ம் ம்
மற்றபடி எங்களோட பேஜ்லேயே பார்த்தீங்கனாலே தெரியும், பீகாக் டிசைன் சாரின்னு பார்த்தாலே எந்த எவ்வளோ டிசைன் எக்கச்சக்கமான டிசைன்ஸ்கள் இருக்குது வேறு வேறு.
ம்
இப்போ அதாவது இதில் ஒரு மயில் டிசைன் வருது, இதில் ஒரு டிசைன் வருது, இதில் இந்த மாதிரி போர்டருக்கு வருது, அப்படி எல்லாமே டிஃப்ரெண்ட் ஒவ்வொரு டைப்பில் இருக்குது.
ம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு டிசைனில் இருக்கு என்ன? ம் விதம் விதமான டைப்பில் விதமான டிசைனில் வந்து நிறைய கலர் கோட்டில் வந்து இதில் இருக்கு என்ன? இந்த சாரி எல்லாமே வந்து என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க, என்ன மாதிரி வந்து offer?
அதான் நார்மலாகவே ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா விற்று கொண்டு இருந்தாங்க. அது மார்க்கெட்லேயே இல்லாத ஒரு ப்ரைஸ் இல்லை. ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபான்றதுக்கு மயில் சாரியே இல்லை.
ம்
இப்போ அதை விட நாங்கள் குறைச்சி இப்போ ஐம்பது வீதம் கழிச்சு அதிலிருந்து ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபாய்க்கு தரோம் இந்த சாரி.
ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது.
ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது.
ம் ரைட் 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 இந்த மாதிரி சாரிகள் இதில் வந்து இப்போ இதுவும் வந்து ஒரு ஒரு சாரி தான் ஒரு ஆளுக்கு அந்த மாதிரியா அல்லது என்ன மாதிரி?
ஓ, இதுவும் இந்த சாரிலையும் ஒரு ஆள் ஒரு சாரி தான் எடுக்கலாம்.
ஒரு ஆள் ஒரு ஒரு சாரி தான் எடுக்கலாமே. ரைட் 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 ஒன்று பா மோடஜி. Wow super. இந்த மாதிரி என்ன ம் பொடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மயில் இந்த மாதிரி பேட்டர்ன் போட்டிருக்கு.
இது ஹெட் பீஸு.
போர்டர் வந்து நல்ல அகலமான போர்டர் என்ன?
ஓ, அகலமாக வரும், சிம்பிளாக மெல்லிய போர்டரும் வரும்,
ம் என்ன sorry blouse blouse piece
க்ரீனில் வரும்.
blouse piece வந்து இந்த மாதிரி க்ரீனில் வந்து இந்த மாதிரி வருது. ம் ஹெட் பீஸ் வந்து இதில் இருக்கு இந்த மாதிரி வரும்.
இப்படி.
ரைட் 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 இந்த மாதிரி வருது. இதுலேயே வந்து வேறு வேறு டிசைனில் வந்து இருக்கு என்ன?
இப்போ இதில் காட்டினதெல்லாம் நூறில் இருபது வீதம் தான் காட்டுறேன் உங்களுக்கு.
ம் ம்
அதாவது டிசைன் ஸ்டாக் எக்கச்சக்கமாக இருக்குண்ணா, இருபதாயிரம் பீசஸ்க்கு மேலே.
இதை மாதிரியான வந்து இப்போ ஒரு பீஸில் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் தான் கொடுப்பீங்களா என்ன மாதிரி வந்து?
ஆமாண்ணா, இது வந்து அதான் முதல்ல சொன்ன மாதிரி தான், ஒரு ஆளுக்கு ஒரு சாரி தான்.
ம்
அதுக்காக எங்கள்கிட்ட ஸ்டாக் இல்லாமல் இல்லை, எக்கச்சக்கமான ஸ்டாக்கள் இருக்குண்ணா. இருபதாயிரம் முப்பதாயிரம் பீஸுக்கு மேலே இருக்குது இந்த சாரியில்.
ஆ ஒரு பீஸ்லேயே இந்த மாதிரி.
எவ்வளோ விற்றுட்டோம், அதை விட என்ன ஸ்டாக்குகள் எடுத்து வச்சுருக்கோம்.
ஆஹா
இப்போ எங்களோட ஃபைன் மார்ட் அனிவர்சரியை சிறப்பாக கொண்டாடணுன்றதுக்காக கஸ்டமரோட சேர்ந்து நாங்களும் கொண்டாடணும் தானே.
அதிகமான பீஸ் இறக்கி வச்சுக்கிறீங்க.
அதுக்கு விதமான பீசஸ் இறக்கி வச்சுருக்கோம்னா எல்லாருக்கும் சாரி கொடுப்போம்.
ம்
அதாவது தூரத்துலேருந்து தேடி வரவங்களும் எடுக்கணும், அதுக்காகத்தான் ஒரு ஆளுக்கு ஒரு சாரி.
ம் ஒரு சாரி என்ன மாதிரி.
இப்போ நார்மலாக ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபான்னு சொன்னால் சும்மா ஹோல்சேலர் இல்லை கடையாக்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம் ம் ம்
எல்லா கஸ்டமரும் எங்களோட கஸ்டமர் எல்லாருமே பயனடையணுன்றதுக்காக தான் இந்த நோக்கம்.
இப்போ இதை மாதிரி அடுத்தது என்ன சாரி offer கொடுக்குறீங்கன்னா?
அடுத்ததுன்னா இப்போ கூரை சாரியில் கொஞ்சம் ஆஃபர்கள் போட்டிருக்கோம்.
கூரை சாரி இந்த offer.
ம் ஓகே.
ரைட் பாப்போமா. இப்போ நாங்கள் வந்திருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செக்ஷன் இதெல்லாம் வந்து கூரை சாரி செக்ஷன். இதில் வந்து அதிகமான கூரை சாரிகள் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் பார்க்க போகிறது offer கூரை சாரியில் என்ன ஆஃபரில் போகிறது.
ஓ, offer கூரை சாரின்னா
ஆஃபரில் என்ன மாதிரி போகுதுன்னா ச கூரை சாரிகள் வந்து என்ன ப்ரைஸில் போகுது?
காசு அதிகமாக இல்லை, பட்ஜெட் ஒரு பட்ஜெட்டுக்கெலாம் செய்ய போகிறேன்னு கல்யாண வீடுன்னு சொன்னால் இப்போ கூட செலவழிக்கிறது சாரிக்கு.
ம்
இப்போ சாரியில் இது வந்து பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா விற்று கொண்டு வந்து நாங்கள் எவ்வளோண்ணா பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆ இந்த சாரி வந்து பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஆ இந்த சாரி. ம்
நல்ல சாஃப்டான மெட்டீரியலில் கூரை சாரி விற்று கொண்டு வந்தாங்க பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு இந்த சாரி.
ம்
எவ்வளோ பீசஸ்கள் விற்றுட்டு என்ன இது இந்த இந்த ப்ரைஸுக்கு ப்ரைஸுக்கு பெஸ்ட்டான சாரி. இப்போ இது வந்து உங்களுக்கு இப்போ இந்த offer ப்ரைஸில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது
இந்த சாரி வந்து பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா விற்று நீங்கள் இப்போ வந்து பாதி விலை, அதாவது ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறீங்க.
பாதி விலை, அதான் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. சும்மா சாம்பிளுக்கு ஒரு சாரி பார்க்கலாம்.
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ம் ஆ head piece, blouse piece வந்து இந்த மாதிரி வருது.
அப்படிமா blouse piece plain, பாடி ஃபுல்லாக இந்த ஃபுல் ஒர்க் வரும்.
பாடி ஃபுல்லாக இப்படி இந்த மாதிரி டிசைனில் வருது. ரைட் ரைட் இந்த சார்.
அதாவது நீங்கள் விலை ஒன்று கூரை சாரியில் வேறு டிசைன் மாதிரி இது சிம்பிளான ஒரு சாரியில் பார்க்கலாம்.
ம் பல பேருக்கு வந்து பிரியோசனமாக இருக்குது. வேணும்னு சொன்னால் கூரை சாரி அதை நல்ல விலை குறைச்சி கொடுக்கணும், ஐம்பது வீதமான விலைக்கழிவில் வந்து.
ம்
அதே மாதிரி இதுலேயும் வந்து இருக்குது இந்த சாரிகள். இந்த சாரிகள் வந்து என்ன விலை போகுதுன்னா,
சேம் தான், அதுலேயே வேறு டிசைன் தான் இது.
ஆ இது எல்லாமே வந்து ஒரே ப்ரைஸ் தான். Right right. இந்த சாரிகள் எல்லாமே வந்து ஒரே ப்ரைஸ் தான், டிசைன் தான் மாறுபடுது.
அதுலேயே வேறு டிசைன்.
பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் ஒவ்வொரு ஒரு டிசைன்லேயும் வந்து மாறுபடுது இந்த கூரை சாரிகள் எல்லாம். இதெல்லாம் வந்து முதல் வந்து பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா வித்த சாரி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
அஞ்சூறுரூவா விற்றது, இப்போ ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அதே மாதிரி இதில் இருக்கிற சாரிகளுக்கு வந்து நார்மலாக ஒரு ஒரு ப்ரைஸுக்கு இருக்குது. இதில் வேறு வேறு டைப் ஆஃப் கூரை சாரீஸும் இருக்குது, ஒவ்வொரு விலைக்கு இருக்குது.
ம்
இப்போ இதில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மாதிரி இதில் முப்பதாயிரம் வரைக்கும் இருக்குது. ஆர்ட் சில்க், செமி சில்க் அந்த மாதிரி பட்டுகள் முப்பதாயிரம் வரைக்கும் இதுக்குள்ளே இருக்குது கூரை சாரி.
முப்பதாயிரம் மட்டும். ஆ ரைட். இதில் இருக்கு சாரி
இதுலேயே எக்கச்சக்கமான ஸ்டொக்களும் இருக்குது. யாரும் பார்த்தது எல்லாம் கவலைப்பட தேவையில்ல, பின்னுக்கு போனால் கிடைக்காதுண்டு. இந்த மாதிரி கூரை சாரியெல்லாம் நீங்கள் வந்து எடுக்கலாம், எப்பயுமே வந்து எடுக்கலாம்.
அதிகமான ஸ்டாக் இருக்குது, வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ம்
எல்லாருமே எல்லாருக்கும் கிடைக்கணும்னாக்கா எடுத்து வச்சிருக்கோம் ஸ்டொக்கு. அதே மாதிரி இப்போ Kanchipuram saree, pure Kanchipuram handloom sarees இருக்குது தானே, அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட ஐட்டங்கள் offer போட்டிருக்கோம்.
ரைட் ரைட் ரைட். ம் ஆ ரைட் ரைட். இதில் இருக்க சாரிகள் ரைட்.
ஓ
இதில் இருக்க வந்து பியூர் காஞ்சிபுரம் கூரை சாரி.
பியூர் காஞ்சிபுரம் கூரை சாரி இப்போ ட்ரெண்டிங்கில் போகிற கொப்பர் டிசைனில் சாம்பிள் கொண்டு பார்க்கலாம்.
ம் ஆ கொப்பர் டிசைனில் ஃபுல்லாகவே வருது. நல்லா இருக்குது. இந்த பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த மாதிரி கோல்டில் வருதா ஃபுல்லாக. இது வந்து ஹேண்ட்லூம்.
இது கையால் செய்கிறது.
ரைட்.
ஓ
இந்த பாருங்கள், ஹேண்ட்லூம்னு சொன்னால் இந்த மாதிரி பார்க்க தெரியும் என்ன. இதில் வந்து ஹேண்ட்லூம் ம் கண்டுபிடிப்பாங்க ஹேண்ட்லூம் சாரி வந்து.
பெரியாக்கள் வந்தாலே சும்மா தொட்டோன்னே கண்டுபிடிச்சிட்டாங்க அவங்க, மெட்டீரியலை பார்த்தாலே தெரியும் தானே.
ம் இந்த பாருங்க, இது வந்து ஹெட் பீஸ் வந்து இதில் வருது.
இது ஹெட் பீஸ்,
இப்படி இந்த மாதிரி ஹெட் பீஸ் வருது.
ப்ளவுஸ் பீஸ் இப்படி வருது,
ப்ளவுஸ் பீஸ் இந்த மாதிரி டிசைனில் வருது. Right right right.
பாடி ஃபுல்லாக இந்த டிசைன்.
ம் ம்
இது வந்துன்னா எழுபதனாயிரம் விற்று கொண்டு வந்தாங்க. எழுபதனாயிரம் விற்று கொண்டு வந்த கூரை சாரி இப்போ முப்பத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா.
எழுபதனாயிரம் கொடுத்த சாரி முப்பத்தி நாலு அஞ்சூறு.
ம் ஐம்பது வீதம் கழிச்சு கொடுக்குறோம்.
ம்
கூரை சாரியிலையும் ஒரு சில ஐட்டங்கள் எடுத்து உங்களுக்கு ஆஃபர்கள் போட்டிருக்கோம்.
கூரை சாரி. இதே விட வந்து வேறு கூரை சாரிகள் இருக்கா இல்லை என்ன மாதிரி?
அதான் வேறு வேறு எக்கச்சக்கமான கூரை டிசைன்கள் இருக்குன்னா அதில் இந்த டிசைன்ஸ் டைப்புகள் இருக்குது தானே, கொப்பர் டிசைன் இப்போ ட்ரெண்டிங்கில் போகிற ஐட்டம், அதில் இந்த ஐட்டங்களை மட்டும் உங்களுக்கு ஆஃபருக்கு எடுத்து வச்சுருக்கோம் புரிம்பா.
ம் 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 ரைட் ரைட் ரைட். இப்போ இதெல்லாம் இப்போ offer சார். இதை விட வந்து கூரையில் offer இருக்கா?
கூரை இல்லைன்னா இப்போ நார்மலாகவே எங்களோட ப்ரைஸ் வந்து offer ப்ரைஸ் தான். அதாவது மற்ற கடையிலும் பார்க்க உங்களுக்கு நார்மலாக ஒரு காஞ்சிபுரம் எடுத்துக்கொண்டீங்கனாலே ஒரு பதினாயிரத்துலேருந்து இருபதாயிரம் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் ஆகும்.
ஆ offer ப்ரைஸ். ம் ம்
எல்லா கடையிலும் பார்க்க பதினாயிரம் இருபதாயிரம் அப்போ அந்த மாதிரி ப்ரைஸ்கள் டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ இதுகள் பார்த்தீங்கன்னா அதை விடையும் கழித்து உங்களுக்கு ஐம்பது வீதம் கழிச்சு தரோம். இப்போ நாங்கள் விற்கிற விலையிலேருந்து ஐம்பது வீதம் கழிச்சு தரோம்.
ரைட் ரைட். ஐம்பது தான் கழிச்சு தரீங்க. ரைட்.
இப்போ நார்மலாக நீங்கள் கடையில் பார்க்குற விலை இதை விட கூட தான் இருக்கும். இப்போ நாங்கள் எழுபதாயிரம்னு சொன்னோம் தானே, அதில் விட இப்போ காஞ்சிபுரம் ஸ்டார்டிங் எங்கள்கிட்ட இப்போ பவர்லூம்னு சொன்னால் அதில் இருபத்தொம்பதாயிரத்து அஞ்சூறுரூவாயிலேருந்து இருக்குது.
ம் ஆஹா.
பவர்லூம் அதாவது மிஷினில் செய்கிற அந்த மாதிரி ஐட்டங்கள் இருபத்தொம்பதாயிரத்து அஞ்சூறுரூவாயிலேருந்து இருக்குது.
மிஷினில் செய்கிற சாரி. ம்.
ஹேண்ட்லூம் நாற்பத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுரூவாயிலேருந்து இருக்குது.
ரைட் ரைட்.
இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் இந்தியாவில் வேண்டாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், அங்கேயும் போய் இந்த ப்ரைஸில் இருக்குன்ட்டு தேடி பார்க்கலாம்.
இந்த ப்ரைஸ் இருக்கான்னு சொல்லி தேடி பார்க்க. ம்.
srilanka வில் எடுக்கவே இல்லாது இந்த ப்ரைஸுக்கு, நாங்கள் சொல்கிற விலைக்கு ஸ்டார்ட் பண்ணவே இல்லாது காஞ்சிபுரம்.
எடுக்கவே இல்லாது. அது மாதிரி வந்து இந்த செக்ஷன் இதில் வந்து அதிகமான சாரிகள் அடுக்கி வச்சுக்கிறீங்க. இந்த சாரி என்ன ப்ரைஸ் போகுது? இது என்ன கூரை சாரிகளா இது வந்து?
இது கூரை சாரியும் இருக்குன்னா இப்போ இதில் வந்து அடிச்சிருக்க அடுக்கி வச்சிருக்க எல்லாமேன்னா ஹேண்ட்லூம் சாரீஸ் எல்லாமே பியோர் காஞ்சிபுரம், பியோர் காஞ்சிபுரம் கூரை சாரி இருக்குது, ஃபர்ஸ்ட் லுக் சாரீஸ் இருக்குது.
ஆ, இது எல்லாமே ஹேண்ட்லூம் சாரி.
இப்போ இருக்கிற டிசைன்ஸில் ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். உங்கள்கிட்ட இருக்கிற டிசைன்ஸில் ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம்.
ம் ம். நல்ல நல்ல கலரும் நல்ல டிசைனாக இருக்குன்னு இதெல்லாம் வந்து.
உங்களுக்கு ஒரு வித்தியாசமான டைப்புகளை எடுத்து வச்சுருக்கோம் உங்களுக்கு சும்மா வீடியோவில் காட்டுறதுக்காக.
ம் ம்.
மற்றபடி எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது, கலர்ஸுகள் இருக்குது.
ஆ ரைட் ரைட். ம் ம். சாம்பிளுக்கு பார்ப்போம் வந்து எடுத்து.
உங்களுக்கு பிடிச்ச ஒரு கலர் சொல்லுங்கள் பார்ப்போம்.
இருங்க, நல்லா இருக்குது டிசைன், நல்லா இருக்குது. இது வந்து ராதா கிருஷ்ணான்னு இது மாதிரி கண்ணன் ராதா டிசைன் நல்லா இருக்குது.
கண்ணன் ராதை டிசைன் இதுவும் வந்து கொஞ்சம் பயங்கர ரேராக கிடைக்கிற பீசஸ் தான். எங்கள்கிட்ட இதுலாம் கொஞ்சம் குறைவான பீசஸ் தான் இருக்குது, எங்களுக்கே கிடைக்கிற குறைவு.
வாவ். இதெல்லாம் வந்து ஹேண்ட்லூம் என்ன? இந்த பாருங்க, ஹேண்ட்லூம்னு சொன்னால் இந்த மாதிரி வரும் பாருங்க.
கையால் செய்கிறது.
நல்லா இருக்குது நான் பார்க்கவே. ஆ, இந்த இது வந்து ஹெட் பீஸ். நீங்கள் ஃபுல்லாக இது வந்து ஹெட் பீஸ்.
இது ஹெட் பீஸ்,
பொடி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வரும். நல்லா இருக்குது handloom sir.
Blouse piece பிளைனாக வரும்.
ஆ ரைட். ப்ளவுஸ் பீஸ் வந்து இந்த மாதிரி ப்ளைனாக வருமே. ம் ம். இதெல்லாமே வந்து என்ன ப்ரைஸ் போகுதுன்னா வந்து
அதாவது டூ இப்போ காஞ்சிபுரத்தில் நார்மல் டைப்பும் இருக்குது, அதாவது two gram gold, one gram gold எல்லா ஐட்டங்களும் இருக்குது.
ம் ம்
டூ கிராம் கோல்டு கூட நீங்கள் ஒரு லட்சத்துக்குள்ளே எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கள்கிட்ட அவ்வளோ பட்ஜெட்டில் நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த மாதிரி ப்ரைஸ்ல எல்லாம் இருக்காது. ஒரு லட்சத்தி ஐம்பது, ஒரு லட்சத்தி எழுபது அப்படியெல்லாம் இருக்காது. இதெல்லாம் two gram gold pure zari
ஆ two gram gold pure Kanchipuram. ம் இதெல்லாம் வந்து என்ன மாதிரி போகுது? ஒரு லட்சத்துக்குள்ளே தான் வரும்.
ஒரு லட்சத்துக்குள்ளே இதெல்லாம்.
ம் நல்லா இருக்குது. பர்பிள், நல்ல ஒரு பர்பிள் வந்து.
ம்
வாவ். ஹெட் பீஸ் வந்து நல்ல கலராக இருக்கேன்.
எல்லாமே இதில் வாரது எல்லாமே அன்காமன்.
ம்
இப்போ யாரும் கட்டாத ஒரு கலர்லாம் இப்போ நீங்கள் சாரி எடுப்பீங்க வந்தீங்கன்னா, இப்போ டூ கிராம் கோல்டில் வார சாரிகள் வந்து இப்போ நீங்கள் உடுத்துறது இன்னும் ஒருத்தர் உடுத்த மாட்டாங்க, அப்படி இருக்கும்.
ஆஹா. ஆ அந்த மாதிரி.
ஜுனிக்கான ஒரு டிசைனாக வரும்.
ம் ம் ம்.
அவ்வளோ விலை கொடுத்து வேண்டுறதுக்கு ஒரு பிரயோசனம் இல்லாமல் போயிருந்தாங்க. அதனால் இந்த இதுகளெல்லாம் நாங்கள் ஒரே மாதிரி எடுத்து வைக்க மாட்டோம்.
ஆ ஒரே மாதிரி கட்டு. ம் ம் ம்.
இப்போ நம்மளை நினைப்பீங்க நீங்கள் யூனிஃபார்ம் சாரி எவ்வளோ வச்சுருக்கீங்க, அப்போ இது எல்லாம் அப்படி தான் வச்சுருப்பாங்க, யூனிக் இருக்காது. ஆனால் இந்த பீசஸ் எல்லாம் காஞ்சிபுரத்துல எல்லாம் பாடுறது கூடுதலாகவே ஒரு ஆளுக்கு அந்த இப்போ நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மட்டும்தான் அந்த சாரி, அந்த டிசைனில் வேறு ஒருத்தர் கட்ட மாட்டாங்க.
ரைட் ரைட். ம் ம்.
இப்போ டூ கிராம் கோல்டில் வர்றது கூடுதலாகவே அப்படி தான், எங்களுக்கே ஒரு ஒரு பீஸ் தான் கிடைக்கும்.
ஆ ஒரு ஒரு பீஸ் வரபடியாக அது யூனிக்கான சாரியாக இருக்குமே.
ஓ அதுலேயே ஒரு டிஃப்ரெண்ட் ஐட்டங்கள் இதெல்லாம் இதெல்லாம் வெயிட்டே குறைவாக இருக்கும். வெயிட்லெஸ் காஞ்சிபுரம், வெயிட்லெஸ்.
மாதிரி.
இதில் வர கலர்ஸும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா க்ரீனுக்கு ப்ளூ, இது ஒயிட்டுக்கு க்ரீன்.
ம் பீகாக் ப்ளூ, நல்ல க்ரீன், நல்ல கலர். ஆ இந்த மாதிரி ஒயிட்டு க்ரீன். Okay okay. ம்.
இது டிஷ்யூ பட்டுனா டிஷ்யூவில் காஞ்சிபுரம் நல்லா ஷைனிங்காக.
டபுள் கலர் அடிக்குது என்ன? Shining double colour.
ஒரு சாமத்தியோட ஒரு மண்டபத்தில் செய்கிறீங்கன்னு சொன்னால், நம்மளை சொல்கிறோம் மண்டபத்தில் செய்கிறீங்கன்னு சொன்னால் அந்த மண்டபத்தில் வர அந்த லைட்டுக்கு இது வந்து நல்ல ஒரு ஷைனிங்காக நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம் ம். ஷைனிங்கை கொடுக்கும், நல்லா இருக்கு. ம். போர்டர் வந்து நல்ல பெருசாக இருக்குது என்ன போர்டர்.
ம்
ம்.
ஆ, இது வந்து ஹெட் பீஸ்.
இது ஹெட் பீஸ்ண்ணா, ப்ளவுஸ் பீஸ் இதுலேயே ப்ளெயினாக வரும்.
ரைட். ஆ, ப்ளவுஸ் பீஸ் இதுலேயே பிளெயினாக வருது.
டிஷ்யூ பட்டுன்னா இது கூடுதல் ஒரு லட்சத்துக்குள்ளே.
எல்லாமே வந்து ஒரு லட்சத்துக்கு உள்ளே தான் வரும் இதெல்லாம். இப்போ நாங்கள் பார்த்த சாரி மாதிரி என்ன, இதை மாதிரி வேறு சாரிகள் இருக்கா இந்த மாதிரி?
வேறு சாரிகள்னால் நான் எக்கச்சக்கமாக இருக்குண்ணா. காஞ்சிபுரத்துலேயே வித்தியாசம் வித்தியாசமான நிறைய டைப் இருக்குது.
ம்
இப்போ இதுலேயே இந்த வைர ஊசி பட்டு இருக்குது, இது ரெட்டை பார்டர் ட்ரெண்டிங்கில் போகிற ரெட்டை பார்டர் சாரி, அப்படி எக்கச்சக்கமான.
ஆ, இது ரெண்டு பார்டர் சாரி. ஓகே, ரெண்டு பார்டர் சாரி. ம், இந்த மாதிரி.
இப்போ இதெல்லாம் டேர்னிங் பார்டர், இதெல்லாம் மார்க்கெட்டில் இருக்காண்டே தெரியாதுண்ணே. இப்போ வெளியிடங்களில் இருக்கவே இருக்காது இந்த மாதிரி பார்டர்லாம். டேர்னிங் பார்டர்னு சொல்லி இப்போ பார்டரில் டிஃப்ரெண்ட்டாக வருதுண்ணே.
ம் ம்
வளமையாக நீங்கள் பார்க்குற பார்டர் இப்படி இருக்கும்.
ஓ, இந்த மாதிரி வரும் பார்டர்.
இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலுகளில் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இப்போ புதுசாக வந்திருக்கு.
ம்
காஞ்சிபுரத்துலேயே எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குன்னா வந்தீங்கன்னா நேரடியாக வந்து வந்து பார்த்துக்கொள்ளலாம்.
ரைட் ரைட் ரைட்.
எப்படி இப்போ எங்களோட fine mart அனிவர்சரியை கொண்டாடுறதுக்கு வருவாங்க எல்லோரும்.
ம்
அதை பார்த்து வெளியே பிடிச்சதை எடுத்து கொண்டு போகலாம். இப்போ வந்தீங்கன்னா நீங்கள் வெளியே போக இல்லாத மாதிரி தான் இருக்கும் சார். அதாவது கலெக்ஷன்
கலெக்ஷன் வந்து அதிகமான கலெக்ஷன் வச்சுக்கிறீங்க.
எக்கச்சக்கமாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்காம ஒன்று இருக்காது, எப்படியோ ஒன்று உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களை கவரக்கூடிய மாதிரி டிசைன்ஸ் எக்கச்சக்கமாக வச்சுருக்கோம்.
ம்
வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
ரைட் ரைட் ரைட். ஓகே, இப்போ நாங்கள் பட்டு சாரி இதெல்லாம் பார்த்துட்டோம் வந்து. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் வந்து?
பட்டுலேயே இப்போ காஞ்சிபுரம் பார்த்துனாங்கன்னா இப்போ இப்போ செமி சில்க், அதாவது இப்போ டிஷ்யூ பட்டு இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கொண்டிருக்கு.
ஆ, இதில் இருக்கலாம் டிஷ்யூ பட்டு.
ஓ, டிஷ்யூ பட்டு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு.
ம்
அதில் இது செமி என்ன இப்போ அப்படி ரெண்டாவது குவாலிட்டியில் இருக்குது இந்த சாரீஸ் எல்லாம்.
இது டிஷ்யூ பட்டு நல்ல சைனிங் லுக் அடிக்குது வந்து.
ம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் அந்த பியூரில் காட்டின அந்த மாதிரி சாரியாக இருக்கும்.
ம்
ஆனால் இதெல்லாம் செமி.
ம்
இதெல்லாம் முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ள இந்த மாதிரி இது இந்த சாரி எல்லாம்.
இதுலேயும் வந்து அதிகமாக எல்லாமே வந்து டிஷ்யூ பட்டு தான். கலர் கலரில் வித்தியாசம் வித்தியாசம் கலரில் இருக்கு. என்ன இந்த பாருங்க, இது நல்லா இருக்குது.
ஓ
இந்த கலர் டிசைனும் வந்து வித்தியாசமே என்ன இந்த மாதிரி.
ம்
இதெல்லாமே வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்குள்ளே வருது.
முப்பதாயிரத்துக்குள்ள, அதாவது ஒரு பதிமூவாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ள இந்த ஐட்டங்கள் வரும்.
ம் ம்
கூடினதும் இல்லை. இப்போ இதெல்லாம் வெளியில் உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு அந்த மாதிரி ப்ரைஸில் போகிற சாரிகள்லாம் இதில் வந்து ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய்க்குள்ளன்னு வச்சுக்கோங்க.
இந்த சாரி
இதெல்லாம் இருபத்தையாயிரத்தி அஞ்சு இருபத்தையாயிரத்துக்குள்ளே.
இது வந்து தண்ணியை
இதெல்லாம் காஞ்சிபுரத்தில் வர மாதிரி அப்படி அதே மாதிரி டிசைன்லேயே வரும், சிங்கிள் கலராக.
ம் அதே மாதிரி.
இப்போ நீங்கள் ஃபஸ்ட் லுக்கு கட்டுறனாலும் சரி, சாமத்தி விட்டு பிள்ளைக்குனாலும் ஓகே,
ம் தனியாக கோல்டு கலரில் அப்படியே வருது. நான் சிங்கிள் கலரில்
நல்ல ஷைனிங்காக இருக்கும்.
பார்டர் வந்து இந்த மாதிரி வருது.
கைக்கு வேறு பார்டர், இது ப்ளவுஸ் பிளெயின், பாடியில் இப்படி சின்ன புட்டா டிசைன் வரும்.
ஆ ரைட். ஆ, இந்த மாதிரி. Right right right. இப்போ நாங்கள் பார்த்தது வந்து டிஷ்யூ பட்டு என்ன.
ம்
இதில் வந்து பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அதிகமான சாரிகள் வந்து அதிகமான கலர் கோடோட இருக்குது டிஷ்யூ பட்டு. இப்போ நாங்கள் அடுத்தது பார்க்க போகிறோம்னா
இப்படி சாஃப்ட் சில்க் பட்டு
ஆ இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் பட்டு.
சிங்கிள் கலராக வரதும் இருக்குண்ணா. சாரி சிங்கிள் கலராக வர்றதுக்கும் இருக்குது, கண்ட்ராஸ்டாக வர்றதும் இருக்குது.
ம் ம் ம்
அதாவது போர்டு சாரி ஃபுல்லாகவே ஒரே கலராக வந்து ஹெட் பீஸ் ப்ளவுஸ் பீஸ் மட்டும் தனியாக மாறும் இந்த சாரிகளுக்கு.
ஆ, சாரி ஃபுல்லாக ஒரே கலர்.
இல்லை இந்த கலரில் எனக்கு தனி கலர் தனியாக இந்த கலர்லேயே தாங்கன்னாலும் தருவோம். இப்போ பார்டர் வந்து இதுக்கு பெரிய பார்டராக வரும், டேர்னிங் பார்டராக வரும், சின்ன பார்டராக வரும், எல்லா மாதிரியும் பார்டர்ஸ் எடுத்துக்கொள்ளலாம்.
ம் ம் ம்
இதுலேயும் எக்கச்சக்கமான பீசஸ் இருக்குது. இது வந்து சும்மா நார்மலாக ஒரு குண்டான ஆட்கள் அப்படி என்றாலும் மெல்லியான மெல்லிய ஆட்கள் அப்படின்னாலும் இப்போ உடுத்த பொடியோட சோர்ந்து நிற்கும்.
ஷேப் பண்ணிக்கும் அப்படியே சவுந்து நிற்கும். Right right right. ம் ம் இதில் வந்து அதிகமான கலர் கோட் இருக்குது பின்னுங்க என்ன?
மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்ட். கலர்ஸ்கள் இருக்குது.
ம்.
இந்த ஐட்டத்தை பாருங்கள், இது pure mix
ஓ, pure mix peacock colour double colour அடிக்குது. நல்லா இருக்கு என்ன? ம், நல்லா இருக்குது.
ஷர்ட் கலர்.
இது வந்து இது என்ன மெட்டீரியல் என்ன இந்த சாரி வந்து?
இது பியூர் மிக்ஸ் என்ன காஞ்சிபுரத்தின் ரெண்டாவது குவாலிட்டி.
பியூர் மிக்ஸ் சாரி. ம். இது என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது கிட்டத்தட்ட?
இது ஒரு இருபத்தி மூன்றுக்குள்ளண்ணா.
நல்லா இருக்கு என்ன? கண்ணை பறிக்குது சாரி இந்த கலர். ம் ம்
நல்ல பிரைட்டாக இருக்குது. இதுலேயே நிறைய கலர்ஸ்கள் இருக்குது. இதுலேயே நாங்கள் மெயினாக offer ஐட்டங்களை காட்டணுன்றக்காக தான் இப்போ இதுகளெல்லாம் சும்மா ஷோர்ட்டாக தான் காட்டுறேன்.
ம் ம்.
offer ஐட்டங்கள்லாம் இப்போ மெயினாக காட்டுறேன் உங்களுக்கு.
இதுவும் வந்து இப்போ ஒரே ஒரு சாரி தான் இருக்குமா, இல்லை இதில் ஒரே ஒரே மாதிரி சாரி வந்து ரெண்டு மூணு எடுக்கலாமா?
இதெல்லாம் கூடுதலாக என்ன அந்த வெட்டிங் அது இதில் கிடக்கிறதானே, இதெல்லாம் கூடுதலாக கூடுதலாக ஒன்று ஒன் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அப்படி தான் வரும்.
ம் ஒரு டிசைன் தான் வரும்.
offer ஐட்டங்கள் பார்த்துட்டோம். இப்போ என்னென்ன இப்போ ஃபைன் மார்ட்டில் ஏற்கனவே நார்மலாகவே விலை குறைவு தான்.
ம்
இப்போ அதை விட இப்போ உங்களுக்கு மலிவாக தந்த ஐ தர ஐட்டங்களை இப்போ போட்டிருக்கோம். இப்போ எங்கள் செலிப்ரேஷனுக்கு என்னென்ன ஐட்டங்கள் நாங்கள் offer கொடுத்துருக்கோம் அந்த ஐட்டங்களை நான் இப்போ இதுக்கு முன்னே காட்டினேன்.
ம்
இப்போ நார்மலாக எங்கள்கிட்ட என்னென்ன ஐட்டங்கள் நார்மலாகவே ஆஃபரில் போய் கொண்டிருக்க சாரி, அதாவது இப்போ நாங்கள் விற்று கொண்டிருக்க விலையில் நார்மலாக தெரியும் தானே, இப்போ பேஜ்லேயே போடுவோம் விலைகளோட, அந்த மாதிரி ஐட்டங்களை உங்களுக்கு காட்டுறேன் நார்மலாக.
ம்.
இது கல்யாணி காட்டணுன்னா
கல்யாணி காட்டன் சாரி. ஆ, ரெண்டு இது.
இது கல்யாணி காட்டனில் செக்.
ம்
இது வந்து மார்க்கெட்டில் குறையாத சாரி, அதாவது ட்ரெண்டிங் போ ஓயாது இந்த சாரி, எப்போ எப்பயுமே விற்று கொண்டான் இருக்கும்.
இந்த மாதிரி சாரி கல்யாணி காட்டன். கல்யாணி காட்டன் தெரியும், எப்போவுமே விற்று கொண்டு தெரியும் கல்யாணி காட்டன் சாரி. இது நிறைய கலர் கோட் இருக்குல்ல இதில்.
இதில் எக்கச்சக்கமான கலர்ஸ்கள் இருக்குண்ணா. இப்போ அதுலேயே புது புது கலர்ஸ் எல்லாம் வந்துருக்கு. இதெல்லாம் கல்யாணி கோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது கலருக்கு மேலே தான் கல்யாணி கோட்டன்லாம்.
ஆ, இந்த கல்யாணி காட்டன் சாரி. ம் இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே கல்யாணி காட்டன் சாரி.
அதுலேயே எப்படி இப்போ வந்திருக்கு, இப்போ பிரிண்ட் எல்லாம் போட்டு வந்திருக்குண்ணா.
கல்யாண காட்டன் இல்லையா?
ம்
ஓ, இந்த மாதிரி. ஆ, இது வந்து கல்யாண காட்டனில் பிரிண்டட் பிரிண்டடில் வருது.
இது வந்து இது வந்து வெளியே இருக்காது இந்த ஐட்டம். கண்ணன்றா டிசைன்ன்றது இதுலேயும் வந்திருக்கு.
ஆ, இந்த மாதிரி இதுலேயே மாதிரி. Right right. இது வந்து கல்யாண காட்டனில் இது மாதிரி பிரிண்டடில் வருது, நான் புதுசாக வருது.
ஓ
ம் இதெல்லாம் வந்து நார்மலாக என்ன மாதிரி ப்ரைஸ்?
கல்யாணி கோட்டன் இது வந்து மூவாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா. செக் இருக்குது மூவாயிரத்தி நானூற்றம்பது, பிரிண்டட்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ம்
இப்படி ஒரு ப்ரைஸுக்கு இருக்குண்ணா.
ம்
இப்படி நார்மலாக ப்ரோக்கெட் பட்டுகள் இருக்குது, எக்கச்சக்கமாக ஆஃபர்கள் போட்டிருக்கோம்.
ஆ ரைட்டு. இது என்ன மாதிரி ஆஃபரில் போகுதுண்ணா வந்து?
இதுன்னா ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போகுது.
இப்போ வழமையாக காட்டுறதானே அந்த அஞ்சூறுரூவா சாரி, அதை விட கொஞ்சம் குவாலிட்டியான சாரி அஞ்சூறுரூவா சாரியும் இருக்குது.
ம்
அது வந்து சிங்கிள் கலராக வந்து கட் பீஸ் ப்ளவுஸ் பீஸ் வேறு கலரில் வரும். ப்ரோக்கெட் டிசைனில் அஞ்சூறுரூவாய்க்கு ஃபைன் மாட்டுனாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர அந்த சாரி தான்.
ம்
கனகாலமாக offer கொடுத்து கொண்டிருக்கோம் அந்த சாரி. அதே மாதிரி இது இருக்குது, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
இந்த சாரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ம் ரோஸ் கோல்டு ஒர்க்கில் இப்படி வந்திருக்கும்.
ம்
எல்லாமே கான்ட்ராஸ்ட் தான், சிங்கிள் கலராக இல்லை, கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் கோயிலுக்கு கொண்டு வேர் பண்ணி கொண்டு போகிற மாதிரி. இந்த மைசூர் சில்க்
ஆ, இது மைசூர் சில்க் சாரி. இது வந்து என்ன மாதிரி இப்போ ப்ரைஸ் போகுதுண்ணா இந்த சாரி வந்து?
இதெல்லாம் நிறைய டிஃப்ரெண்ட் ஐட்டங்கள் இருக்குண்ணா. போர்டருக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ் மாறும், போர்டர் அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ் மாறும். இது நார்மலாக ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்குள்ள எல்லாமே எட்டாயிரம் ரூபாய்க்குள்ள தான் போர்டருக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ் மாறும்.
ம்
மற்ற இப்படி பல்லக்கு போர்டர்
ஆ, இது வந்து பல்லக்கு பார்டர் பார்டர் சேம் கலரில் வந்து இப்படி வருது.
நாலாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்குள்ள அப்படி
இதெல்லாம் நாலாயிரத்தி
சேம் கலரில் வந்து உள்ள கான்ட்ராஸ்ட்டாக வரும் நாலாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்குள்ள தானே.
ஆ சேம் கலரில் வந்து உள்ள இப்படி இந்த மாதிரி வருது. Right right right. இது வந்து நாலாயிரத்தி அஞ்சூறு.
இது ப்ளவுஸ் பீஸ்.
ப்ளவுஸ் பீஸ் ரைட், இந்த மாதிரி வருது. இப்போ வந்து அடுத்த சாரி இந்த செக்ஷனுக்கு வந்துடும். இதில் வந்து என்ன சாரி என்ன இருக்குது?
டிஷ்யூ காட்டன் டைப் இருக்குது தானே.
ம் டிஷ்யூ காட்டன் டைப்.
பதினாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு வேண்ட சாரி மாதிரி இது நார்மலாக நார்மல் ப்ரைஸில். இதெல்லாம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள இந்த சாரியெல்லாம்.
ஓ, ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள. ரைட் ரைட்.
இதெல்லாம் பார்க்க பயங்கர ரிச்சாக இருக்கும், நல்லா இருக்கும் இதுக்கெல்லாம்.
ம் ம் கோல்டுலேயும் இருக்குது, சில்வர்லேயும் இருக்குது.
அதுலேயே கோல்டும் இருக்குது, சில்வர்லேயும் இருக்குது.
இந்த மாதிரி பாருங்க. சில்வரில் வந்து பார்டர் வந்து மாறும்.
அதை விட இன்னும் வேறு கலர்ஸ்லேயும் வேறு இருக்குது இந்த மெட்டீரியலில்.
ஆ
இப்போ வீடியோவில் காட்டுறதுக்கு இப்போ ஸ்டாக் இல்லை, எல்லாம் ஸ்டோரில் இருக்குது. இப்போ பிரித்து அடுக்கியிருக்காங்க, இனி கடைக்கு வரும்.
நல்லா இருக்குது டிசைன். இது பார்டரில் வந்து இந்த மாதிரி கலரில் வருது தானே.
போர்டர் இப்படி வரும்.
அடுத்த சாரி வந்து
அடுத்த சாரின்னா அப்படி கல்யாணி காட்டன் டைப்லேயே மகேஸ்வரி காட்டன் ஒன்று ஒன்று வந்திருக்கு.
மகேஸ்வரி காட்டன்,
இந்த கூட இளமாக்கள் விரும்பி எடுப்பாங்க இந்த போர்டருக்காக. இந்த சின்ன மெல்லிய போர்டர் தானே,
சின்ன பார்டர், மெல்லிய பார்டர். ஆ ரைட், இந்த மாதிரி வருது.
அதாவது இளமாக்கள் கூட எடுக்கிற சாரி தான் இது.
ம் ம் மகேஸ்வரி காட்டன் சாரி.
இதுலேயும் எக்கச்சக்கமான கலர்ஸ்கள் இருக்குன்னா வீடியோ லெந்தாக போயிட்டு இருக்குன்றக்காக சிம்பிளாக காட்டுறேன் இருக்கிற கலெக்ஷனில்.
ம் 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 Right right. இப்போ பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியுமா அதிகமான கலர்ஸ் இருக்குது. இப்போ நாங்கள் சாரியெல்லாம் பார்த்துட்டோம். இதில் வந்து இருக்கிற வேட்டி சட்டையை நாங்கள் பார்க்க போகிறோம். இது வந்து மாப்பிள்ளை வேட்டி சட்டையா இல்லை என்ன மாதிரி வந்து?
ஆமாண்ணா, இது கூட வெட்டிங்குக்கு மாப்பிள்ளை வேலை பண்ணக்கூடிய மாதிரி வேட்டி செட்டு எல்லாம்.
ம் இதில் வந்து என்னென்ன கேட்டகரியில் எத்தனை வித்தியாசமான மாட மாடல் மாடலாக இருக்குது வந்து அது கலர் கலரில் இருக்குது.
அதாவது இப்போ வளமையாக எல்லோரும் எடுக்கிற கட்டுற வேட்டி அந்த வேட்டி ஐட்டங்கள் நாங்கள் வைக்கவே இல்லை.
ம்
வேட்டி ஐட்டங்கள்லேயே ஒரு முப்பது டிசைனுக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு மாப்பிள்ளைக்காக நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி
பாடி ஐட்டது. ம் இதுலேயே ஒரு பத்துக்கு மேலே ஐட்டம் வச்சுக்கிறீங்க.
இதுலேயே சும்மா சிம்பிளாக எடுத்து வச்சிருக்கேன்னா இப்போ வளமையாக காட்டுற ஒன்றுமே எடுத்து வைக்கல.
ம்
அதாவது கொப்பை கலர், கோல்டு கலர் அதெல்லாம் வந்து கோல்டுலேயே பிளெயினாக தானே எல்லாம் கூடுதலாக எடுப்பாங்க.
ம் ம்
அப்படி இல்லாமல் இப்போ கோல்டுலேயே எம்போஸ் ஒர்க் பண்ணி இது வந்து பார்த்திங்கன்னா ராம்ராஜ்ன்றது இப்போ லாஸ்ட்டாக வந்திருக்கு.
ஆ ராம்ராஜ்
ராம்ராஜ்ன்னு இந்த டிசைனை பார்த்தீங்கன்னா உள்ள வடியாக தெரியும்.
உள்ளுக்கு வித்தியாசமாக டிசைன் இருக்கு என்ன?
போர்டர்லேயும் ஒரு நல்ல ஒரு யூனிக்கான டிசைன்.
ம் ம் ம்
இப்போ கல்யாணம் பண்ணுறது ஒருக்கா நடத்துகிறது தானே, அதில் தனித்துவமாக தெரியணும். நம்ம எல்லோரும் கட்டுற மாதிரி இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி அங்கே வாரம் ஒரு ஆள் கட்டிட்டு வந்தால் அப்படி இருக்கும்.
ஆ ரைட், அதுக்கான ம் ம்
இப்போ அப்படி தான் எடுக்கிறாங்க எல்லோரும். அதை விட இப்போ மாப்பிள்ளைக்கு இந்த டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு.
உள்ளுக்கு டிசைன் வந்திருக்கு என்ன வித்தியாசம் வித்தியாசம்.
டிசைன்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வர எம்போஸ் ஒர்க் அதே மாதிரி ஷர்ட்டுக்கும் வரும்.
ம்
வேட்டிக்கு வர மாதிரியே ஷர்ட்டுக்கும்
ஆ வேட்டிக்கு வார டிசைன் ஒர்க் வந்து ஷர்ட்டுக்கும் வருது.
ஷர்ட்டுக்கும் வரும்.
ஆ ரைட். இது இப்போ ரெண்டிங்காக போகுது வந்து.
ட்ரெண்டிங்கில் போய்கொண்டிருக்கு. அநேகமாக வெளியில் இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த ஐட்டங்கள்.
ம் ம்
வெளியிலே இருக்காது. ஃபைன் மார்ட்டுக்கு வந்தீங்கன்னா பார்த்து எடுக்கலாம் இந்த மாதிரி ஐட்டங்களை.
ம் இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வேட்டியில் வர டிசைன் ஷர்ட்டுக்கு வருது.
ம்
இந்த பாருங்க, இதுலேயும் வந்து அப்படி தானே. ம் ம்
ஃபுல்லாகவே எப்படி இந்த மாதிரி கோல்டுக்கு கோல்டு, அதாவது ஒரு கோல்டோட ஒரு ஹொப்பர் மிக்ஸ்ட் அதுண்டா இதான் முதல் தரம் இந்த வேட்டி ஐட்டங்கள்.
மிக்ஸ்ட் வர மாதிரி. ரைட், இந்த மாதிரி. ம் ம்
பல்லக்கில் வரும் போர்டர். இது ஷர்ட் நல்ல ப்ளைனாக இருக்கும். ஆனால் பார்க்க நல்ல ஒரு டீசெண்டான லுக் கொண்டு தரும். இதில் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும்.
ம் ம்
இப்போ சிம்பிளாக இப்போ எனக்கு இந்த ஒர்க்கள் பிடிக்கலண்டா இதுவும் ஒரு யூனிக்கான பேட்டர்ன் தான். அதாவது போர்டரில் வர்றதும் இந்த இதில் ஹொப்பர் வந்துருக்கு தானே, கோல்டுலேயே ஹொப்பர் வந்து
ம் இந்த மாதிரி. ரைட் ரைட் ரைட். இது ஒரு வித்தியாசமான கலராக இருக்குது.
இது என்ன, இதுகள் வந்து பட்டு, இது காட்டன்.
ஆ இது வந்து ஹோட்டலில் வருது. ஓ ம் ம்
காட்டனில் பியூர் காட்டனில் சாஃப்டாக இருக்கும். காட்டனில் வந்த வெட்டியெல்லாம் இதுகள் இதுலேயும் இருக்குது. இது வந்து நீங்கள் அதில் இப்போ காஞ்சிபுரத்தில் பார்க்குற பியூர் மாதிரி பியூர் வேட்டி செட் இது.
ஓ பியூர் காஞ்சிபுரம் பியூர் வேட்டி ஷர்ட். ஓ நல்லா இருக்கு டிசைன், நல்லா இருக்கு டிசைன்.
அதாவது நீங்கள் காஞ்சிபுரம் சாரி பார்த்துருப்பீங்க அங்கால, அது மாதிரி இது வந்து பியூர் வேட்டி செட்டுண்ணா.
ம்
நல்ல சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
ம் இதெல்லாம் வந்து என்ன மாதிரி போகுது வந்து ப்ரைஸு?
இதுலன்னா இப்போ மாப்பிள்ளை வேட்டி நார்மலாக எங்கள்கிட்ட பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு முப்பத்தாயிரம் வரைக்கும் தான் இருக்குண்ணா. இப்போ இவ்வளோ பெரிய கிராண்டாக இருந்தாலும் அந்த ப்ரைஸுக்குள்ளே.
முப்பத்தையாயிரம். ம். ஆ right right okay.
இப்போ மாப்பிள்ளையும் கதற தொடங்கிட்டாங்க, இப்போ அவங்களுக்கு செலெக்ஷன் இல்லை அப்படி இப்படி அதுக்காக அவங்களுக்காக செலெக்ஷன்கள் எடுத்து வச்சுருக்கேன் எக்கச்சக்கமான.
<laughs> ம். இப்போ நான் பார்த்ததுல இது வித்தியாசமாக இருக்குது. அந்த ஷர்ட்லேயும் பேர்ட்லேயும் ஒரே டிசைன் வர இது என்ன?
இதுலேன்னா இதில் ஒரு மூன்று தான் எடுத்து வச்சுருக்கேன், எக்கச்சக்கமாக இருக்குண்ணா.
ம்
இதுலேயும் வேறு ஒரு டிசைன்ஸ் எவ்வளோ இருக்குது.
ம் இங்கே இது அதே மாதிரி வந்து கலரில் இருக்கு என்ன?
ம் கலரில் எடுக்க விருப்பம்னா கல் கலர்லேயும் எடுக்கலாம்.
க்ரீன், ப்ளூ இந்த மாதிரி.
இப்போ எடுக்கிறாங்க ட்ரெண்டிங்காக. இல்லை ப்ரீ ஷூட் அதுகளுக்கு செய்கிறனாலும் இப்படி எல்லாம் எடுத்து செய்வாங்க.
ஆ அந்த மாதிரி. ரைட். நாங்கள் இப்போ வந்து வேட்டி செட்டை பார்த்துருந்தோம். அதே நேரம் சாரிகளை பார்த்துருந்தோம். குறிப்பிட்ட சில சாரிகளுக்கு வந்து ஐம்பது வீதம் வந்து விலைகளை கொடுக்குறீங்க. நாங்கள் காணொலியில் ப பதிவு செஞ்சிருந்தோம்.
விளக்கு ஃபுல் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தெரியும் உங்களுக்கு.
ம் ம் தெரிஞ்சிருக்கும். Right right right. நன்றி. எங்களுக்கு வந்து எல்லாமே சொல்லி விளங்கப்படுத்தி உங்களோட விஷயத்தை சொன்னதுக்கு நன்றி. இப்போ நாங்கள் இன்றைக்கு சுன்னாகத்தில் இருக்கிற ஃபைன் மார்ட்டுக்கு வந்திருந்தோம். உங்களுக்கு தெரியும் வந்து செப்டம்பர் மாதம் முதலாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் ஒரு மாத காலத்துக்கு வந்து ஐம்பது வீதம் குறிப்பிட்ட சில சாரிகளுக்கு வந்து விலைக்கழிவு வழங்கினோம். நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னென்ன சாரிகளுக்கு என்னென்ன மெட்டீரியல் சாரிகளுக்கு வந்து விலைக்கழிவு வழங்கினோம்னு பார்த்துருந்தீங்க. அது மாதிரி வந்து பட்டு வேட்டிய பட்டு சாரிகள் அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே என்னென்ன சாரிகள் இருக்குன்னு நாங்கள் பார்த்துருந்தோம். கண்டிப்பாக வந்து இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிரியோசன காணொலி அமையும் நம்புறேன். சாரி வாங்கணும்னு சொல்லி சாரி பிரியர்கள் அதிகமான ஆட்கள் இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. ஐம்பது வீதம் விலைக்கழிவில் வந்து நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாத அளவுக்கு வந்து இங்கே சாரிகள் வந்து விலைக்கழிவில் கொடுக்க போயினோம். கண்டிப்பாக இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிரியோசன காணொலியாக இருக்கும்னு நம்புறேன். புதுசாக பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.